அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்துங்க கிட்னியில் கல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுட்டு அதை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ரொம்ப இடுப்பு வலி, ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்ட்டு மருத்துவமனைக்கு போனாருங்க. மருத்துவமனையில் போய் மருத்துவர்கிட்ட பரிசோதனை பண்ணியிருக்காங்க. சிறுநீரக பரிசோதனை பண்ணலான்ட்டு சிறுநீர் எடுத்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. சிறுநீரில் ரத்தம் வருது, கல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அவர் போய் மருத்துவமனையில் ஸ்கேன் பண்ணியிருக்காரு. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கல் இருக்குது, 13 mm கல் அதை உடம்புல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் மறுபடியும் வந்து மருத்துவரை பார்த்துருக்காரு. மருத்துவரை பார்த்தோன்னா மருத்துவர் வந்து இது 13 mm கல்லுங்க, இது வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு தான் சரியாகணும், கரைக்க முடியாது, அதனால் உங்களுக்கு ஒரு சில மாத்திரைகள் தர்றேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கரைஞ்சா பார்த்துக்கலாம், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவர் வெளியில் வந்தோடனே அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருவருக்கு தொலைபேசி பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் எந்த மாத்திரையும் எடுத்துக்க வேணாம், நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாயிரும், அதுக்கான வாய்ப்புகள் உள்ளது, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இலை வைத்து ஒரு மருத்துவர் சொல்லியிருக்காங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரணகல்லி அப்படின்னு அதுக்கு பேருங்க. ரணகல்லி அப்படிங்கிற இலை தாங்க அது. அந்த இலையில ஒரு 6 மிளகா 7 மிளகா வச்சு சிறிது இந்துப்பு, அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க, இந்துப்பு ஒரு கற்பூர அளவுக்கு வச்சு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, தினம் அந்த அடுத்த நாள் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒரு இலை, நல்லா அகலமான ஒரு இலையும் ஒரு 7 மிளகும் கொஞ்சம் இந்துப்பு வச்சு சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 4-5 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்காரு. தண்ணி வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு, எவ்வளோ தண்ணி அதிகமாக குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு. தண்ணி குடிச்சிருக்காரு. திரும்பவும் சாயங்காலம் அதே மாதிரி பெரிய இலையில ஒரு 7 மிளகு வச்சு கொஞ்சம் இந்துப்பு வச்சு சாப்பிட்ருக்காரு. மறுபடியும் ஒரு 4 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்காரு. அடுத்த நாள் காலையிலையும் அதே மாதிரி ஒரு இலையில மிளகு வச்சு கொஞ்சம் இந்துப்பு வச்சு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருக்காரு. அன்னைக்கு மாலையிலையும் அதே மாதிரி மிளகும் அந்த இலையில வச்சு கொஞ்சம் இந்துப்பு வச்சு சாப்பிட்ருக்காரு. அடுத்த நாள் காலையில், அதாவது 5 முறை அவர் சாப்பிட்ருக்காரு. 5 முறை சாப்பிட்டோன்னே சிறுநீர் வழியா அந்த கல் அப்படியே அழகாக வெளியில் வந்துருச்சு. 13 mm கல் அறுவை சிகிச்சை மூலம்தான் வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு இதை ஒரு இலை, அந்த ரணகல்லி அப்படிங்கக்கூடிய ஒரு இலை அந்த மருத்துவ குணம் உள்ளதுனால அது வந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் நல்லபடியாக இருக்கார். இதை வந்து அவர் ஏன்ட்ட சொன்னார், நான் 4 பேர்த்துக்கு சொன்னால் பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து கல் இருக்குது அப்படின்னா உடனே அறுவை சிகிச்சை தான் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குது. நாட்டு மருந்தை பெரும்பாலும் நம்புறதில்ல. இப்போ ரணகல்லி எங்கே கிடைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்த சிறிய தாவரங்கள் விற்பனைக்கு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, செடிகள், சிறிய செடிகள், மூலிகை பண்ணை அந்த மாதிரி இருக்குது, நர்சரி அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அங்கே போய் ரணகல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த ரணகல்லியுடைய இலை, அந்த செடியை வந்து நீங்கள் தொட்டிலையும் வச்சு வளர்த்தலாம் அல்லது நிலத்திலையும் வச்சு வளர்த்தலாம். அந்த செடி, ஒரு செடியினுடைய விலை வந்து குறைவாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த செடி பாருங்கள். இந்த செடி, இந்த இலை பார்த்துக்குங்க. இந்த இலையை வச்சு தான் அவங்க வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இந்த செடி வந்து மூலிகை பண்ணையில் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவே இந்த செடியை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து மூலிகை பண்ணையில் கிடைக்கும், நர்சரியில் பெரும்பாலும் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்துப்பு அப்படின்னா பெரும்பாலானோருக்கு தெரியாது. அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இந்துப்பு வந்து இந்த வண்ணத்தில் இருக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற உப்பு மாதிரியே தான் இருக்குங்க. இந்த உப்பில் வந்து சின்ன கற்பூர அளவு வச்சா போதும், ரொம்ப பெரிய அளவுல வைக்க வேண்டியதில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு. அந்த மிளகு வந்து ஒரு 6-7 மிளகு வச்சுக்கலாம் நம்ம. பேப்பரில் இருக்குது இந்த மிளகு. இதை வந்து நீங்கள் ஒரு 6-7 மிளகு வச்சுக்கலாம், 5 வச்சுக்கலாம், 7 வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதை நீங்கள் சாப்பிட்டு அவர் வந்து குணமாயிருக்கார் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இது பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டுருக்குறாங்க. இந்த ரணகல்லி செடி எல்லா இதுலேயும் விற்பனைக்கு ஆகிறதுனால நாம் ஒன்றும் அது கிடைக்காத மூலிகை, நாம் இது எங்கே போய் தேடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ அல்லது உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்காவது இந்த மாதிரி கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, சிறிய இலையாக இருந்தால் ஒரு 3 இலையோ 4 இலையோ வைக்கணும். ஏன்னா நர்சரியில் இப்போ இந்த இலையை பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து சிறுசாக இருக்குது. இந்த சின்ன இலையாக இருந்தால் ஒரு 3 4 வச்சு சாப்பிட்ணும். இதவே வந்து நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இலை வந்து நல்லா அகலமாக பெருசாக வரும். அந்த இலையாக இருந்தால் ஒரு இலை இருந்தால் போதும். ஒரு இலையில ஒரு 7 மிளகு வச்சு கொஞ்சம் ஒரு சின்ன கற்பூர அளவுக்கு இந்துப்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இதை வந்து நீங்கள் பார்த்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி மருத்துவம் அந்த இப்போது இருக்கிற உணவு முறை, நீர், இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உடலில் நிறைய பேருக்கு கல் உற்பத்தி ஆகுது. அந்த கல்லை எந்த வித அறுவை சிகிச்சையும் இன்றி வெளிக்கொண்டு வரதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதை நீங்கள் பார்த்துட்ட மாதிரி உங்கள் நண்பர்களும் பார்க்க பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.